சிவமாவது தேரில் திருவடியே சிவலோ.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய பூஜை கொடுத்த இறைக்கு நன்றி செலுத்துவோம். திருமந்திரம் படிப்பதில் பெருமிதம் கொள்வோம். திருமந்திரம் நான்காம் தந்திரம் ஆறாவது அத்தியாயமாகிய வைரவ மந்திரத்தில் இன்று 1101வது மந்திரம் என்று நாம் சிந்திக்க உள்ளோம். உண்மையிலே இந்த மந்திரம் ஒரு realised by the Thirumoolar and expressed by themselves அப்படின்னு தான் சொல்லணும். அடியவரை ஆட்கொள்வாள் அப்படின்னு நமக்கெல்லாம் நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு சொல். நாமெல்லாம் எந்த அளவுக்கு உணர்ந்திருக்கின்றோம் அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாத விஷயங்கள். இந்த கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுளை பார்த்தவன் சொல்ல முடியாது, சொன்னவன் பார்க்க முடியாது. அந்த ஒரு இதை இந்த இடத்துல திருமூலர் உடைக்கின்றார். இந்த பாடல்ல தன்னை உணர்ந்ததை எக்ஸ்பிரஸ் பண்றார். வெளிப்படு வித்து விளைவு அறிவித்து தெளிப்படு வித்து என் சிந்தையின் உள்ளே களிப்படு வித்து கதிர்படு ஜோதி ஒளிப்படு வித்து என்னை உய்ய கொண்டாளே. இந்த 4 அந்தகரணங்கள் இருக்கு பார்த்தீங்களா? 36 தத்துவத்துல 4 அந்தகரணங்கள் வரும். மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். இந்த 4 தான் எண்ணங்கள், எஜுகேஷன், இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிறதா ஒரு உணர்வு. இதையே அடியார் பெருமக்கள்லாம் கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணிடணும். இப்ப அந்த சக்தியை பார்க்கறாரு திருமூலர். இது என்ன, நம்ம சிவன் நினைச்சோம், ஆனா இது சக்தியா இருக்குது அப்படின்னு மனசு அப்படியே போய் டச் பண்ணுது. ஓ, சக்தி ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாளோ, அப்ப சிவனை விட்டுட்டு சக்தி தான் பிடிச்சிக்கலாமோ அப்படின்னு உடனே புத்தி என்ன பண்ணுது, டிசிஷன் எடுக்குது. உடனே அகங்காரம், சச்சா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஓகே நம்ம பேசாம சக்தியை பிடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுத்து அதை போய் சிந்தையில போய் ரெக்கார்டிங் பண்ணணும். இதுதான் அந்த 4 அந்தகரங்களுடைய வேலை. நம்மகிட்ட சின்ன பிட்டை கொடுத்துட்டு கடவுள் நம்மளை வேடிக்கை பார்க்கலாம். ஆனா இந்த திருமூலர் என்ன பண்றாரு, எல்லாமே அதாவது இந்த சித்தம்ன்றது என்னன்னா ரெக்கார்டிங் ப்ராசஸ். போய் என்ன டிசிஷன் எடுத்து அது போய் ரெக்கார்டிங் ப்ராசஸ். அந்த ரெக்கார்டிங் ப்ராசஸ்லேயே சிந்தையை களிப்பை ஊட்டுகின்றாள் அப்படின்றார். அப்படின்னா அது அந்த அளவுக்கு ஒரு தண்டுல சூட்டை கொடுக்க முடியுமா?
இல்லைங்களா? ஒரு தாவரம் இருக்கு, அது வளருது. அந்த வளர்கின்ற தண்டுல இனிப்பை கொடுக்கணும். கரும்பு கொடுக்குதே. நீங்க எங்க புட்டு எந்த மண்ணில் வச்சாலும் எந்த தண்ணியை ஊற்றினாலும் அது வளர வளர அதனுடைய தண்டுல சுவைச்சோம்னா இனிப்பு வருது. அப்ப ஜென்ரலைஸ்டா இந்த அந்த கரணங்கள்ல சித்தம்ன்றது என்னன்னா ரெக்கார்டிங் ப்ராசஸாக தான் இருக்குது. நம்ம தான் டிசிஷன் மேக்கிங்காக இருக்கிறோம், அகங்காரம் வருது, டிசைட் பண்றோம், சிந்திக்கிறோம் அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு, தன்னை சிவத்தை வெளிப்படுத்துகிறாள். அப்ப நம்ம சக்தியா பார்த்தா கூட, இப்ப நான் சக்தி தான், இந்தா இந்த இருப்பார் சிவன் அப்படின்னு காமிக்கிறாரு. அதோட இல்ல, நீ இவரை பார்க்கறதால உனக்கு என்ன பயன் அதை அறிவிக்கிறாருன்றாருங்க. அப்ப நம்ம அந்த செய்திக்கு போகல. அப்புறம் தெளிவை கொடுக்கின்றாள். ஏன்னா அகங்காரம் வந்து நிற்கும். தெளிவை கொடுத்துட்டு சிந்தையில் கழுப்பை ஏற்படுத்தினால், அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ரெக்கார்டிங் ப்ராசஸ்ல போயிட்டு அந்த உணர்வுல அதை வந்து ஆக்கிரமிச்சு அந்த செல்லே வந்து களிப்பை ஏற்படுத்துகின்ற அளவுக்கு ஆக்கிரமிச்சிருக்கின்றாள். அப்ப சிவனை வந்து மேலும் உணர்வதற்கும் நம்மளை உய்வித்து ஆட்கொண்டாள் அப்படின்றதெல்லாம் சொல்லி இந்த பாடல் வந்து உண்மையிலே ஜஸ்ட் ரியலைஸ் அண்ட் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற ஒரு பாடலாகவே நான் உணர்கின்றேன். மிக்க நன்றி. தளத்தை ரத்னகுமார் ஐயா அவர்களிடம் ஒப்படைக்கின்றேன்.
நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் ஆறாவது அத்தியாயம் பைரவி மந்திரம் பாடல் 1101 என்று பார்க்க இருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
வெளிப்படு வித்து விளைவரி வித்து தெளிப்படு வித்தின் சிந்தையினுள்ளே களிப்படு வித்து கதிர்ப்படு சோதி ஒளிப்படு வித்தென்னை உய்யக் கொண்டாளே.
வெளிப்படு வித்து விளைவரி வித்து தெளிப்படு வித்தன் சிந்தையின் உள்ளே களிப்படு வித்து கதிர்ப்படு சோதி ஒளிப்படு வித்தன்னை உய்ய கொண்டாளே. இதன் விளக்கமாக சரவணனையா தளத்திலிருந்து அனைத்திற்கும் மேலான சதாசிவத்தை வெளிப்படுத்தி அருளிய வைரவி தேவி அதன் பயனாக பேரறிவு ஞானத்தை கொடுத்து, அந்த ஞானத்தின் பயனாக தெளிவான சிந்தனையை கொடுத்து, அதன் பயனாக பேரின்பத்தை அடைய வைத்து அதன் பயனாக பெரும் ஜோதி வடிவான இறைவனுடன் கதிர் வடிவான எம் ஆன்மாவை சேர வைத்து அதன் பயனாக எம்மையும் சோதி உருவம் பெற வைத்து எமது ஆன்மா முக்தி அடையும்படி செய்து எம்மை முழுவதும் ஆட்கொண்டார். இது சரவணனையா தளத்துல கொடுத்திருக்கிற விளக்கம். வேற இன்னொரு பிரதியிலிருந்து நாம் பார்த்துக்கோம். முன்னே சிவத்தை வெளிப்படுவித்து காணச் செய்து பின் அக்காட்சியின் பயனாக முற்றறிவையும், முற்றறிவின் பயனாக தெளிவையும், தெளிவின் பயனாக இன்ப அனுபவத்தையும், அவ்வனுபவத்தின் பயனாக சிவத்தை விட்டு நீங்காது அதனுள்ளே அடங்கியிருத்தலையும் முறையை பெறச் செய்து என்னை உய்ய கொண்டாள் பைரவி. இதனால் சக்தி மெய்ப்பயனை தரும் முறை நிரல் பட கூறப்பட்டது அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. அம்மா கிருத்திகா அம்மா பாருங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பாடலுடைய வாசிப்பும் விளக்கமும் பார்த்தோம். நம்ம என்னுடைய தெளிவுக்காக நான் ஒரு முறை வாசிக்கிறேன். வெளிப்படுவித்து விளைவறிவித்தும் தெளிப்படுவித்தன் சிந்தையின் உள்ளே களிப்படுவித்தும் கதிர்படு ஜோதி ஒளிப்படுவித்தன்ன உய்ய கொண்டானே அப்படின்னு சொல்றோம். இப்போ நம்ம மொத்தமா பார்த்துட்டோம். என்ன இதற்குண்டான விளக்கம் என்ன? இறைவனை நமக்கு காட்டி தருபவள் அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம இந்த இடத்துல சொல்றோம். ஒளிப்படு வித்தன உய்ய கொண்டாலே, உய்தல்னா ஆட்கொள்ளுதல் இல்லையா? அப்ப அவள் ஆட்கொள்ளக்கூடிய அந்த நிலை எங்கனம் யாரோடு நம்மை சேர்க்கக்கூடிய அரும் செயலை அவள் செய்கிறாள் அப்படின்னு நமக்கு வந்து சொல்லி கொடுத்துச்சு இது. ஆனா இதுல இன்னும் நம்ம கொஞ்சம் தெளிவா இன்னும் ஒரு அடி உள்ள போய் இதுதான் நமக்கு தெரியுமே. நம்ம மனசானது இந்த பாடல என்ன செய்வோம் அப்படின்னாக்க, ஆமா தேவியினுடைய கருணை அதுதானே, அதனால நம்ம வந்து தாண்டி போயிடலாம், இது சாதாரணமான பாடல், ஆமா நமக்கு தெரிஞ்சதுதானே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து போயிடுவோம். ஆனா இந்த பாடல்ல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு இதுல. என்ன அப்படின்னா, இதுல ஒரு சூட்சமம் இருக்கு. என்ன சூட்சமம் அப்படின்னா, மூணு விஷயம் சொல்றாங்க. என்ன மூணு விஷயம் சொல்றாங்க? முதல்ல வெளிப்படு, அதற்கப்புறம் விளைவறிவி, அதற்கு பிறகு தெளிப்படுது. அப்போ மூன்று இடம் நடக்குது. அந்த மூன்று இடம் நடக்கிறது என்னது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இத வந்து எப்படி எடுத்துக்கலாம்? முதல்ல ஒரு இடத்துல இருந்து வெளிப்படுத்துறோம், அதற்கு பிறகு அந்த விளைவையும் நமக்கு அறிவிக்கிறது, அதற்கு பிறகு தெளிப்படுகிறது. ஆனா அது எங்கன்னு கடைசியா சொல்லிட்டாங்க, சிந்தையின் உள்ளே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இது எங்க நடக்குது? சிந்தையின் உள்ளே தெளிப்படுத்துகிறது. அப்ப அதுக்கு முன்னாடி சிந்தை தெளிவடைய வேண்டும் என்றால் எங்கே வெளிப்பட வேணும்? மூலாதாரத்துல வெளிப்படும். அப்போ இத வந்து நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, மூன்று கிரந்திகள் நமக்குள்ள இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். பிரம்ம கிரந்தி, விஷ்ணு கிரந்தி, ருத்ர கிரந்தி அப்படின்னு ஒரு மூணு கிரந்தி இருக்கு. இத வந்து லலிதா சஹஸ்ரநாமத்துல கூட சொல்லுவாங்க. இந்த அம்பிகையினுடைய வைபவத்தை சொல்லும் போது சொல்லுவாங்க, காமக்கூடம், வாக்பவ கூடம், மேல வந்து ஏதோ ஒரு கூடம் சொல்லுவாங்க, மறந்துட்டேன். அப்ப இந்த மூன்று கூடங்கள் முக்கியமான ஒரு இது எதுன்னா, இந்த பிரம்ம கிரந்தி என்று சொல்லக்கூடியது எது? மூலாதாரமும் சுவாதிஷ்டானமும் சேர்ந்தது. அப்போ அது ஒரு முடிச்சு, அதுதான் பிரம்ம முடிச்சு அப்படின்னு சொல்லி அங்கிருந்துதான் அவ வெளிப்படணும். அப்பனா அங்க இருந்து வெளிப்படும் போது எங்க விளைவு உண்டாகும்? மணிபூரகத்திலும் அநாகதத்திலும். இச்சைகள் போயிடும், மனசுல அன்பு சுரக்கும், இறையின் மீது நம்பிக்கை தோன்றும், வாழ்க்கையின் சக மனிதர்களின் மீது அன்பு தோன்றும். ஓ, இது நம்மளோட இந்த பிறவி பிறந்தது இதுக்கு இல்ல அப்படின்ற ஒரு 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 எண்ணம் மனசுக்குள்ள மெல்ல தோன்ற ஆரம்பிக்கும். சுயநலங்கள் போகும். இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். விளைவறிவித்து. அப்ப இதுதான் உன்னுடைய இந்த ஆன்மாவினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற ஒரு விளைவறிவிக்கும். பின்னர் தெளிப்படுவித்து. அப்ப இந்த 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 விஷ்ணு இந்த இந்த இது எங்க நிகழும்? மணிப்பூரகத்திலயும் அநாகதத்திலயும் நிகழும். அது நிகழும் போது அந்த விஷ்ணு கிரந்தியிலிருந்து மேல போகும். அப்போ இந்த இந்த விஷ்ணு கிரந்தியிலேருந்து மேல போகும்போது எங்க நடக்கும்? ருத்ர கிரந்தியை தாண்டி போகும். இந்த ருத்ர கிரந்தி தான் என்னது? தெளிப்படு வித்தவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விசுத்தியும் ஆக்ஞையும் சேர்ந்த ஒரு மண்டலம். இப்ப இந்த இந்த மூன்றுல நடக்கும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு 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 சூட்சுமத்தை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எப்படி அந்த அது முடிச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கண்ணுல தெரியுமா அப்படின்னு கேட்டா கண்ணெல்லாம் தெரியாது. ஆனா இந்த இரண்டும் சேர்ந்து ஒரு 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 பொதிக்குள்ள இருக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம ஒரு ஒரு டப்பா மூடி வச்சிருக்கோம், இல்லைன்னா ஒரு பொதியை கட்டி வச்சிருக்கோம். அந்த பொதியில இருந்து ஒரு விஷயம் மேல் நோக்கி வேகமாக கிளம்பி செல்கிறது அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த முடிச்ச ரொம்ப, இந்த டப்பாவோட மூடி ரொம்ப டைட்டா இருந்தாலோ, இல்ல இந்த முடிச்ச கட்டி இருக்கிற துணி வந்து ரொம்ப கனமான துணியா இருந்தாலோ இல்லைன்னா இந்த முடிச்சு ரொம்ப பலமா இருந்தாலோ என்ன செய்யும், அந்த இது வெளியில போகும்பொழுது நம்மளுடைய அந்த குண்டலினி சக்தி மேலேறும் பொழுது அத்தனை போராட வேண்டும் அதுல இருந்து வெளிப்படுவதற்கு. அப்ப அங்க என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு வெடிப்பு நடக்கும் இல்லைங்களா? இப்போ அதனாலதான் நம்ம இது ஒரு 10-20 பாடல் முன்னாடி நம்ம பார்த்தோம். என்ன சொன்னேன் நானு, ஒரு சிலருக்கு அந்த குண்டலினி மேல் எழும்பும் பொழுது தாங்க முடியாத தாங்க ஒண்ணாத நிகழ்வுகள் நிகழும் அப்படின்னு சொன்னேன். ஒரு சிலருக்கு ரொம்ப இயல்பா நடந்துரும், அது அப்படியே ரொம்ப அற்புதமா தேவி மேலெடுத்து செல்வாள். இது வந்து எதை பொறுத்தது அப்படின்னா அந்த கர்ம வினைகளை பொறுத்தது, முன்னாடி பழகி வந்த ஆன்ம தொடர்பை பொறுத்தது, பின்னாடி எத்தனை ஜென்மமா நம்ம வாங்கின்னு வந்திருக்கோங்கிறத பொறுத்தது அப்படின்னு. அது எங்க தெரியும் அப்படின்னா இங்கதான் தெரியும். மூடி டைட்டா இருக்கும், இல்லைன்னா துணி ரொம்ப கனமான துணியா இருக்கும், இல்லைன்னா முடிச்சு ரொம்ப கனமா இருக்கும், டக்குன்னு அவிழாது. அந்த நம்ம பாருங்க ஒரு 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 மூட்டை கட்டி வச்சிருப்போம், டப்புன்னு கீழே போட்டோம்னா அந்த துணி ரொம்ப லேசா இருந்ததுன்னா, ஒரு பேக் ரொம்ப லேசா இருந்ததுன்னா என்ன ஆகும், டக்குன்னு அப்படியே உடஞ்சிரும். ஆனா ரொம்ப டைட்டான ரொம்ப முடிச்சா இருந்தது இல்ல ரொம்ப கனமான துணியா இருந்ததுன்னா கீழே போட்டா கூட வராது. அது ஒரு முடிச்சு அவுக்கிறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயம். ஆனா எது நடந்தாலும் அது என்ன நடக்குது அப்படின்னாக்க, இது டைட்டான துணியா ஆக போதா கனமான முடிச்சா ஆக போதா அப்படிங்கிறத எதுதான் தீர்மானிக்கும், நம்மளுடைய கர்ம வினைகள் தீர்மானிக்கும். ஆனா தேவி வெளியில வரணும்னு நினைச்சிட்டா வந்துருவா. அது அது அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். இந்த ஜென்மத்துல என்ன பண்ணணுமோ அதை கரெக்டா பண்ணுவோம். போன ஜென்மத்துல என்ன இருந்தது அதான் சொல்ற, அவள் அத்தனை முடிச்சையும் அவிழ்ப்பவள், அத்தனை முன் வினைகளையும் களைபவள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கு இதெல்லாம் ஒரு ஒரு சின்ன சின்ன எடுத்துக்காட்டு. அப்ப இந்த இந்த மூன்று விஷயங்களை தாண்டி அவள் வந்து வெளிப்படுகிறாள். எங்க இருந்து, எங்க சிந்தையினுள் தெளிப்படுவித்தன் சிந்தையினுள்ளே களிப்படுவித்து கதிர்படு ஜோதி. அப்ப இந்த இந்த சிந்தையில தெளிவு அப்படின்னா பிரம்மானந்தம் இல்லைங்களா? அப்ப இந்த களிப்படு வித்து கதிர்படு ஜோதி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பிரம்மானந்தத்தை நமக்கு காட்டி தருபவள், பேரானந்தத்தை காட்டி தருபவள், ஆனந்தமான ஒரு பேரு நிலையை காட்டி தருபவள் அப்படின்னு சொல்றாரு. ஒளிப்படுவித்தென்னை உய்ய கொண்டாளே அப்படின்னா அந்த ஆனந்தம் வந்துடுச்சுனாலே ஒரு தெளிவு, ஒரு ஒரு பேரானந்தம், முகத்துல ஒரு பெரிய ஒளி நம்மை சூழ்ந்து விடும். ஆர் நாம் அந்த ஒளி ஆனந்த வெளி உள்ளத்தில் நாம் அமிழ்ந்து விடுவோம் அப்படிங்கறதுதான் இந்த பாடலோட இந்த மூணு விஷயத்த சொல்றதுக்கு ரொம்ப அழகா லலிதா சஹஸ்ரநாமத்துல ஒரு நாமம் உண்டு. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிரம்மக்கிரந்தி விபேதினியை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் மணிப்பூராந்திர ருதிதாயை அப்படின்னு சொல்லுவாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, விஷ்ணு கிரந்தி விபேதினியை அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு இந்த மூன்று முடிச்சையும் வந்து ரொம்ப அழகா சொல்லுவாங்க. அப்ப வந்து இது என்ன அர்த்தம்னா, அந்த அதை பிளப்பவள், அந்த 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 இது என்ன நடக்கணும் அப்படின்னா, அந்த மூட்டையை அழுத்துண்டு வரக்கூடியவள் விபேதினி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் வந்து நம்ம உள்ள போக போக ஆழமான விஷயங்களை நமக்கு வந்து சொல்லலாம். எதுக்கு இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை இந்த இடத்துல நம்ம ஒப்பு நோக்குறோம் அப்படின்னாக்க, நம்ம சொல்லிட்டே இருக்கோம் திருமூலர் வந்து அவ்வளோ கொண்டாடினாரு அப்படின்னு. அப்ப நமக்கு அது எப்படி கொண்டாடினாருன்னு தெரியணும் இல்லையா? ஒரு ஒரு இன்னும் ஒரு பார்வை இருக்கும் பொழுது அந்த லலிதா சஹஸ்ரநாமம்ங்கிறது தேவியினுடைய மிகப்பெரிய இது. அப்படி ஒரு என்ன சொல்றது, அவளை கொண்டாடக்கூடிய வைபவம். அதை வந்து யார் பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, இதெல்லாம் ரொம்ப அற்புதமான விஷயங்கள். அப்படி இருக்கும் பொழுது அங்கிருந்து ஒரு இடத்த வந்து இந்த இடத்துல கம்பேர் பண்ணும்போது பேரானந்தமா இருக்கு. நமக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவு, இன்னும் ஒரு நல்ல தெளிவை கொடுக்கிறது. அந்த வார்த்தையை வாசிக்கும் போது ஆமா இல்ல இப்படிதான் இருக்குல்ல அப்படின்னு சொல்லும் போது இன்னும் ஒரு பேரானந்தம். இன்னும் ஒரு ஸ்வீட்ல 2 ஸ்வீட் சாப்பிடக்கூடாதா என்ன, அந்த மாதிரியான ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது. அந்த ஒரு சந்தோஷத்தை உங்களோட பகிர்ந்துக்க நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே. இத்தகைய காலை வேளைக்கு நான் இதை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். லக்ஷ்மி அம்மாவோட அனுமதியோட, லக்ஷ்மி அம்மா வந்து செவ்வாயும் வியாழனும் லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லி கொடுக்குறாங்க. ரொம்ப அற்புதமா எடுக்கிறாங்க. ஆன்லைன்ல கத்துக்கலாம். 1 hour தான், கரெக்டா 11 to 12 சொல்லி கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. வாய்ப்பு இருப்பவர்கள், தேவைப்படுபவர்கள் அவங்கள தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க லிங்க் அனுப்புவாங்க, ஜாயின் பண்ணிக்கலாம். She is doing a great job. Let Devi bless her. Thank you, ma'am.
நன்றி நன்றி கிருத்திகாம்மா. இப்ப பாடல் படிக்கும்போது நமக்கு பாடல் படிச்சுட்டு நம்ம அதுக்கு கொடுத்திருக்கிற விளக்க உரை படிக்கிறோம், ஓரளவு புரியுது. இல்லை அதை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் மட்டும் தான் கிடைக்குது. நீங்க வந்து அதை விளக்கி சொல்லும்போது அதுவும் வாழ்க்கையில இருக்கிற சில ஒரு சாதாரண ஒரு நடைமுறையை அதோட ஒப்பிட்டு சொல்லும்போது இன்னும் நல்லா புரிஞ்சுக்க முடியுது. நன்றி, நன்றி. இந்தியாமா வாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1101வது திருமந்திரம். வெளிப்படுவித்து விளைவறிவித்து தெளிப்படு வித்து என் சிந்தையினுள்ளே களிப்படுவித்து கதிர்படு சோதியை ஒளிப்படு வித்து என்னை உய்ய கொண்டாளே. வெளிப்படுவித்து இதனுடைய பொருள் அறிய செய்து, களிப்படு வித்து மகிழ்வு உண்டாக்கி, கதிர் என்பதனுடைய பொருள் ஒளி கோடுகள், உய்ய என்றால் பிழைக்க.
சிவபரம்பொருளை அறிய செய்து அப்பரம்பொருளை வணங்குவதால் பெரும் பயனை சீவன்கள் அறிய உணர்த்தி மயங்கும் அறியாமையிலிருந்து நீங்கி உயிர்களை தெளிவடைய செய்து மனத்துக்குள்ளே மகிழ்ச்சி உண்டாக செய்து ஒளி சிந்தும் சோதி ஒளி கிரணங்களோடு என் உள்ளத்துள்ளே எழுந்து அருளி என்னையும் ஆட்கொண்டு அருளினாள் என்கிறார் திருமூலர். இறைவனை இறைவியை உணர்ந்த விதத்தை அருமையாக திருமந்திரத்தில் வெளிப்படுத்தியுள்ளார். இன்னொரு உரையாசிரியர் இதற்கு சிறப்பான விளக்கம் அளித்துள்ளார். ஊழ்வினை பயன் உண்மையினை நடப்பு ஆற்றலாக நின்று வெளிப்படுவித்து அதன் விளைவாக ஏறு வினை தொடர்ச்சியை அறிவித்து அடிமை என்னும் நாட்டத்தால் முயலின் ஏறு வினை தொடர்பு இன்று என்பதையும் தெளியப்படுத்தி உய்விப்பள். தெளியப்படுத்துங்கால் நடப்பு ஆற்றல் வனப்பு ஆற்றலாம் நிலை எய்தும். அதனால் திருவடி உணர்வு கைவரும். அதனால் திருவடி பேறு எய்தும் சிவப்பேரொளியை மிகவும் விளக்குவித்து என்னை உய்ய கொண்டு அருளினள் என்கிறார் திருமூலர் என்று உரையாசிரியர் விளக்கம் தந்துள்ளார். கழக வெளியீடு அந்த நூலில் உள்ள உரையை நான் வாசித்தேன். அருமையான ஒரு உரை. தெளியப்படுத்தி என்பது தெளிப்படுத்தி என குறைந்து நின்றது. விளைவு என்பதனுடைய பொருள் பயன். களிப்படுவித்து களிப்பை செய்து கதிர்படு சோதி பறையாகிய ரணங்களை கொண்ட சிவ சோதியை என்பது பொருளாகும். ஒளிப்படுவித்து உயிர் தரிசிக்கும்படி செய்து என்பது பொருளாகும். இந்த திருமந்திரத்திற்கு இணையாக அபிராமி அந்தாதியில் ஒரு உன்னதமான பாடல், 92வது பாடல், மூவர் போற்றும் முகில் நங்கை, நம்முடைய உமை அம்மை பாடலை கேளுங்கள். பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி உன்றன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய். இனி யான் ஒருவர் மதத்தே மதி மயங்கேன், அவர் போன வழியும் செல்லேன். முதற் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகில் நகையே.
முதற் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகில் நகையே. இதனுடைய பொருள், முதன்மை தேவர்கள் மூவரும் ஏனையும் போற்றி பரவும் அரும்பு அணைய முறுவலை உடையவள் அபிராமி என்கிறார். பிரம்மன், விஷ்ணு, ருதிரன் ஆகிய மூவரும் முதல் தேவர்கள் எனப்படுவர். அவர்கள் நீங்கலான ஏனைய தேவர்கள் கந்தர்வர், முனிவர், சித்தர், இயக்கர் என்றெல்லாம் வகைப்படுத்தப்பட்ட அனைவரும் போற்றும் முகில்நகை உடையவள் அம்பிகை. பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி உன்றன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய். இதனுடைய பொருள், பக்குவம் எய்திய நிலையில் அன்பால் கசிந்து உருகி உனது திருவடியை பற்றி நின்ற மனத்துடன் நின் திருவுள்ள குறிப்பின்படி ஒழுகும்படியாக என்னை அடிமையாக ஆட்கொண்டாய் என்கிறார் அபிராமி பட்டர். இனியான் ஒருவர் மதத்தே மதி மயங்கேன், அவர் போன வழியும் செல்லேன். இதனுடைய பொருள், ஆகவே இனி நான் வேறு எவருடைய கொள்கையிலும் அறிவு கலக்கம் எய்தேன், அவர்கள் செல்லும் வழியிலும் செல்ல மாட்டேன் என்று பாடியுள்ளார். திருமூலர் இறைவனை இறைவியை உணர்ந்து பாடியதை நமக்கு திருமந்திரமாக அருளியுள்ளார். குருவின் வழிகாட்டுதலோடு நாமும் சிவசக்தியை நாள்தோறும் நினைப்போம், உணர்வோம், வணங்குவோம், மற்றவர்களுக்கும் இறை சக்தியை பகிர்வோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி வித்யம்மா. கேட்கும் தளத்தில் இருக்கும் நண்பர்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வரலாம், கேள்விகளை வரலாம், நண்பர்கள் கேட்கலாம். நன்றி. நேரம் சென்று கொள்ளலாம் நினைக்கிறேன். திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற திருமூலரின் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் ஐயன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு கேள்வி நிகழ்வில் சந்திப்போம். 5, 4, 3, 2, 1.